மானஸ்தோகே தனையே மான ஆயுஷி மானோ கோஷு மானோ அஸ்வேஷு ரீரிஷா வீரான் மானோ ருத்ர பாமிதோ வதீர் அவிஷ்பந்தோ நமசா விதேமதே. ஸ்லோகமாக சொல்லிட்டேன் நான். ருத்ர பரமேஸ்வரா, பாமிதா எதை செய்யணுமோ அதை செய்யாமல் இருக்கிறவர்கள் நாங்கள். செய்ய வேண்டியது செய்யணும், கர்த்தவியம் கர்மா அப்படின்னு சொன்னால் கர்மானாலே கர்மாக்களை நம்ம செய்யணும், செய்யப்பட வேண்டியவை அதை செய்யாமல் விட்டுறோம். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல உங்களுக்கு கோபம் வராமல் என்ன பண்ணும்? அதனால் அப்படி கோபம் கொண்ட தாங்கள் நகா எங்களுடைய தோக்கே குழந்தைகள்கிட்ட, தோக்கம்னா குழந்தைன்ற, தோக்கே தனையே பிள்ளைகளிடத்துலையும், தோக்கத்துக்கும் தனியத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்க. ஒன்றும் சின்ன குழந்தை, தனியன்னா கொஞ்சம் பெரிய பையன். அப்படி பிள்ளைகளிடத்துலையும் மாறி ரிஷா எந்த வித ஹிம்சையும் செய்யாதீங்க. நகா எங்களுடைய ஆயுஷி ஆயுள் விஷயத்துலையும் மாறி ரிஷா ஹிம்சை பண்ணாதீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? எங்களுக்கு ஆயுசில் எந்த விதமான குறையும் இல்லாமல் நல்ல முழு ஆயுசை கொடுக்கணும். நகா எங்களுடைய கோஷு பசுக்கள் விஷயத்துலையும் மாறி ரிஷஹா அப்படின்னு சேர்த்துக்கணும், அதை ஹிம்சை பண்ணாதீங்க. நகா அஸ்வேஷு ஒரு குதிரைகள் விஷயத்தில் மாறி ரிஷஹா எந்த விதமான கஷ்டங்களும் வரக்கூடாது. வீரான் எங்கிட்ட இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் இருக்கா இல்லையா, அவர்களுக்கும் மா அவதீஹி ஹிம்சிக்காதீர்கள். ஹவிஷ்மந்தா சரு புரோடாசம் முதலிய ஹவிஸ் யஜ்யத்தில் போடுற ஒரு ஹவிஸ்கள், அதுலேயும் சரு புரோடாசம் அப்படின்னு அதுக்கெல்லாம் பேர் வச்சு ஏதோ அதிர்ஷ்டம் மாதிரிலாம் இருக்கும். அதை ஹவிஸில் போடுவாள், அதாவது அக்னியில் போடுவாள் ஹோமம் பண்ணுற போது. அதெல்லாம் எப்படி பண்ணுறோனோ பக்தியோடு அங்கே அளிக்கப்படும் வஸ்துவுடன் கூடியவர்களாக இருந்து கொண்டு தங்களுக்கு நமசா நமஸ்காரம் செஞ்சு விதேயமாக பணிவிடை செய்கிறோம் அப்படின்னு. ஏ பரமேஸ்வர, இதுக்கு என்ன கருத்து அப்படின்னா, ஏ பரமேஸ்வரா, நாங்கள் எவ்வளோ குற்றம் செஞ்சிருந்த போதிலும் பக்தியுடன் நாங்கள் அளிக்கும் சரு புரோடாசம் முதலியவற்றையெல்லாம் மற்ற வஸ்துக்களையும் அது மாத்திரம் அதோடு சேர்ந்த மற்ற வஸ்துக்கள் எதெல்லாம் கொடுக்குறோமோ அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு நாங்கள் செய்யும் நமஸ்காரம் மற்ற பணிவிடைகள் முதலியவற்றால் திருப்தி அடைந்து எங்களை மன்னித்து எங்களை சேர்ந்த யாரையும் ஹிம்சிக்காமல் இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டிக்கிறோம். இந்த மந்திரத்துக்கு ரிஷியும் தேவதையும் யாருன்னு கேட்டால் பரமேஸ்வரன் தான். சந்தஸ் ஜெகதி. இதுக்கு தியானம் எப்படி பண்ணிக்கிறது? இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு தியானம் ஒன்று உண்டு. எப்படி பண்ணுறது? ததானமேகாத் தசதா விபஜ்ய தேகம் விசுத்த ஸ்படிக பிரகாசம் தேஜோமயம் சூலினம் இந்துமௌலிம் விசிந்தயேத் அத்ர சதைவ ருத்ரம். 11 விதமாக தன் உடலை பிரித்து கொண்டிருப்பவரும் சுத்தமான ஸ்படிகம் போல பிரகாசிக்கிறவரும் ஒளிமயமாக சூலத்தை கையில் தரிப்பவரும் சந்திரனை சிரசில் தரித்து கொண்டும் விளங்கும் ருத்ரனை எப்பொழுதும் தியானம் செய்ய வேண்டும். ஆயுள், ராஜ்யம் இவற்றில் விருத்தி, நல்ல மழை, விவகாரம், சூதாட்டம் இவற்றில் ஜெயம், சொர்ண லாபம். சூதாட்டத்தில் ஜெயம்னா எப்படி வரும்னா, இப்போ நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டு மார்க்கெட்லாம் பண்ணுறோமே, அதெல்லாம் ஒரு ஜெயம் கிடைக்கும். இவற்றில் ஜெயம், சொர்ண லாபம், மகாபாப நிவர்த்தி, சர்வ ஜன ஜெயம், இதெல்லாம் வேணும்னாக்கா இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வரணும். இதுதான் அதுக்கு பயன். ஆராத்தே கோக்ன உத புருஷக்னே க்ஷயத்வீராய சும் நமஸ்தே தேஸ்து ரட்சாச்ச நமோ அபிச்ச தேவ ப்ரூஹ்யதாச்ச ந சர்ம யச்ச திபர்ஹாஹ. கோக்னே அபி, கோக்னம்னா யாரு? பசுவெல்லாம் அழிக்கிறோம், பசுவை கொல்றோம். அது மாத்திரம் இல்லை, உத பூருஷக்னே பிள்ளை பேரன் முதலெல்லாம் கொல்றோம். க்ஷயத்வீராய எல்லா வீரர்களையும் அழிக்கிறோம். தே தங்களுடைய சுப்ரம் சாந்தஸ்வரூபம் அஸ்மே எங்களுக்கு ஔராத்து சமீபத்தில் அஸ்து இருக்கட்டும், அந்த ஸ்வரூபம் எங்கள் பக்கத்தில் இருக்கட்டும்.
அதுக்கு மேலே நகா எங்களை ரட்ச காப்பாற்றுங்கள். அதுக்கு மேலே ஓ பரமேஸ்வரா அதிப்ரூஹி எங்களுக்காக பரிந்து பேசுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தேவத்தை ஒவ்வொரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கா. எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கிற ஒரு சிவனாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு கன்செஷன் வேணும், நம்ம பண்ணுற பரமேஸ்வரன்ட்ட பக்தியோடு இருக்கக்கூடிய ஏதோ தெரியாதனமாக தப்பு பண்ணிவிட்டான் அப்படின்னாக்கா பெரிய தண்டனையிலேருந்து கொஞ்சம் குறைச்சி கொடுக்கணும்னு சொன்னாக்கா பரமேஸ்வரனுடைய அருள் வேணும். அதனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா அதிப்ரூஹி ரெக்கமெண்டேஷன் பண்ணு. யதாச்ச மேலும் துபர்ஹிஹா இந்த லோகத்திலையும் மறுலோகத்திலையும் சுகத்தை விருத்தி செய்யக்கூடியவரே, அல்லது முன்னாடி சொல்லியிருக்கோம் ஐகிக ஆமுஷ்மிக சுகத்தை அபிவிருத்தி செய்யக்கூடியவரே, நகா எங்களுக்கு சர்ம விஷய சுகத்தையும் மோட்ச சுகத்தையும் எச்ச கொடுங்கள். திருப்பி திருப்பி கேட்குறது என்ன? நமக்கு சந்தோஷம் சுகம் எல்லாம் வேணும், அதே சமயத்தில் மோட்சமும் வேணும். இந்த சுகம் தேடின்னு போயிட்டு இருக்கிற சமயத்தில் ஏதாவது ஒரு தப்பு தவறு நம்ம பண்ணிவிட்டோம்னு சொன்னால் அந்த தவறுக்கு பாப்ப மன்னிப்பும் கொடுக்கணும். எவ்வளோ பெரிய ஒரு பிரார்த்தனையை நம்ம வைக்கிறோம் அவர்கிட்ட. என்ன அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ மனித சுபாவம் தவறுகளை பண்ணத்தான் பண்ணும் ஏதோ ஒரு ஆசையினால். அப்போது அதுக்கு மோட்சமே கிடையாதா அப்படின்னா பரமேஸ்வரன்ட்ட சரணடைந்து விட்டால் அவன்கிட்ட பிரார்த்திச்சிருந்தார், அது இம்பார்ட்டண்ட். வெறும் சரணடைகிறது மாத்திரம் இல்லை, எனக்கு இது மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ரியலைசேஷன், கன்ஃபெஷன். அந்த கன்ஃபெஷன் வந்துருக்குன்னு சொன்னாலே பாதி பாபம் போயிடும் அப்படின்னுங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். பரமேஸ்வரனுக்கு இதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, பரமேஸ்வரனுடைய இங்கு கோரமாயும் சாந்தமாயும் ரெண்டு உருவங்கள் உண்டு அப்படின்னு சொன்னோம் முன்னாடியே. பாபம் செய்கிறவர்களுக்கு கோரமான உருவத்தை காட்டுவார். அவர்களுடைய பசுக்கள், பிள்ளை, பேரன் முதலியவர்களையும் ஹிம்சிப்பார். கோர ரூபம்னா என்னென்னா அவனை மாத்திரம் இல்லை, அவனை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ப்ராப்ளம். அதனால தான் ஒரு நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பாப்பம் பண்ணிவிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பாப்பமானது நம்மளை மாத்திரம் பாதிக்கலை, நம்மளை சுற்றி இருக்கிறவாளையும் பாதிக்கிறதுங்கிறது நீ தெரிஞ்சுக்கணும். அத்தனையும் அவர் பார்த்துட்டு இருக்கார். ஆனால் அந்த பகவான்கிட்ட போய் நம்ம கன்ஃபஸ் பண்ணல, இந்தமாரி நம்ம தப்பு பண்ணல, இப்போ தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத சொல்லி கன்ஃபஸ் பண்ணலைன்னா அவர் அதுக்கான தண்டனையை கொடுக்கத்தான் கொடுப்பார். இப்போ கன்ஃபெஷன் வரப்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பாபத்தினுடைய தண்டனையானது டைலூட் ஆகுது. அந்த டைலூட் பண்ணுறது காரணமாக இருக்கிறவரும் பரமேஸ்வரன் தான். சரி போயிட்டு போகிறோம் போ அப்படின்னு ஒரு கருணா ரூபமாக நமக்கு ஒரு தயையை காட்டுறவர். உலகத்தில் உள்ள எல்லா வீரர்களையும் கடைசி காலத்தில் அழிக்கின்ற பரமேஸ்வரன் பாபிகளையும் அவர்களை சேர்ந்தவர்களையும் இம்சித்தல் என்பது ஒரு பெரிய காரியம் இல்லை. ஒரு நிமிஷம் நினச்சா அப்படியே க்ளீன் பண்ணிட்டு விடுவார். ஆனால் இங்கே ஏ பரமேஸ்வரா, தங்களுடைய சாந்தமான ரூபம் ஒன்று தான் எப்பொழுதும் எங்கள் சமீபத்தில் இருக்கணும். சாந்தமாக இருக்கும் எங்கிட்ட. அது மாத்திரம் இல்லை, சாந்தமான உருவத்தோடு எங்கள் அருகிலே இருந்து எங்களை காப்பாற்றணும். எங்கள் பக்கத்தில் இருந்தால் மாத்திரம் போகிற காப்பாற்றணும். பாபியான இவனை ரட்சிக்கலாம் அப்படின்னு தேவர்களோ மற்றவர்களோ சொல்கிற பொழுது எங்களுக்கு பரிந்து பேசவும் வேண்டும். இவன் பாப்பி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி தேவர்கள்லாம் வந்தாக்க பரிஞ்சு பேசி போயிட்டு போகிறோம்போ விட்டுரு அப்படின்னு சொல்லி பரிஞ்சு பேசணும் வேண்டிக்கிறோம். அவ்வளவு மட்டுமா, இங்கே இருக்கக்கூடிய சுகங்களையெல்லாம் கொடுத்து மோட்ச சுகத்தையும் கொடுத்துடணும்னு வேண்டிக்கிறது. மறுபடியும் எல்லா சுகத்தை அனுபவிக்கணும், பாபம் பண்ணால் போக்கிடணும், கடைசியில் எனக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை தான் மெயினாக இருக்குங்க. இந்த மந்திரத்தில் கோக்னே பூருஷக்னே க்ஷயத்வீராய அப்படின்னு மூணு சொல்லு. இது மூணுமே சதுர்த்தி விபக்தி. நாலாவது என்ன சொல்கிறது, அது நாலாவது விபக்தி. இதில் சஷ்டி விபக்தியில் அர்த்தத்தை குறிப்பிடு எல்லாமே இந்த நாலாவது விபக்தியில் சொன்னால் கூட இது ஆறாவது விபக்தியில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை கொடுக்குறதுங்கிறான். தே என்பதற்கு இந்த மூன்று சொற்களும் விசேஷங்கள். இந்த மந்திரத்துக்கு ரிஷி, அத்ரி, சந்தஸ்ஸு, திருஷ்டுபு, தேவதை, சம்பு, சிவன். தியானம் எப்படி பண்ணணும் இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னால், குர்வாணம் சந்நிதௌ தேவ்யா தேவமானந்த தாண்டவம் உதாசனதரம் தியாயேத் தப்தகாஞ்சன சந்நிபம். தேவியினுடைய சந்நிதியில் கையில் அக்னியை வச்சுட்டு ஆனந்த தாண்டவம் ஆடுகின்றவரும் உருக்கின தங்கம் போல பிரகாசிப்பவருமான பரமேஸ்வரனை தியானம் பண்ணணும். உடுக்க வச்சுருக்கணும், அக்னியை கையில் வச்சுருக்கணும், ஆனந்த தாண்டவம் ஆடின்னு இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிவனை மனசில் தியானம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை ஜபிச்சா என்ன ஆகும்னா ஆயுள் அபிவிருத்தி ஆகும், ஐஸ்வர்யம் அபிவிருத்தி ஆகும். அதுதான்.